வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசி அன்பர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்குது அப்படின்றது இதே சேனலில் ஒரு பதிவாக கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். அதில் டீட்டெயில்டாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பதிவில் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மன ரீதியான என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக Thulam உங்களுக்கு என்ன மன ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னா, ராகு அஞ்சாம் பாவம், அப்ப பிள்ளைகளால் மனப்பதட்டம், பிள்ளைகளால் மனக்குழப்பு, பிள்ளைகளால் மனக்குழப்பம், பிள்ளைகளால் மன சஞ்சலம், பிள்ளைகளால் மனக்கலக்கம், இந்த மாதிரி நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்ப இது வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி ரோக சனி அவர் நல்லா இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா இருக்காரு, கேது கூட லெவன்த் ஹவுஸ், குரு பகவான் நைன்த் ஹவுஸ், பாகிய குரு. ஸோ இப்படி எல்லாமே நல்லா இருக்கு. அதுக்கும் மேலே ராகு தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்காரு. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கும்பகோணம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு ஸ்தலம் இருக்குது, திருநாகேஸ்வரம் அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. ஒரு முறையானா அங்கே போயிட்டு அந்த திருநாகேஸ்வரத்தில் போயிட்டு ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டு ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு ராகு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே நம்ம வந்து பாருங்க, வீட்டில் இருந்தபடியே ராகு பகவானை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பாருங்க அம்பிகையை பாராயணம் பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைங்க எங்களால் திருநாகேஸ்வரம் வரைக்கும் போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், வீட்டு பக்கத்துல சின்ன கோயில் இருக்கு அப்படின்னா கூட துர்க்கை அப்படின்னு ஒரு இருப்பா பார்த்தீங்களா, அந்த துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றலாம். இப்ப பெரும்பாலான கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்த விடுறது இல்லை, இந்த எலுமிச்சம்பழ பரிகார விளக்கு ஏத்த விடுறதில்ல. அப்படி உங்க வீட்டு பக்கத்துல எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்த விடுறது இல்லை அப்படின்னா துர்கைக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தலாம். சரிங்களா? அது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைங்க வீட்டு பக்கத்துல துர்க்கை கோயிலே இல்லை, அதாவது சின்ன கோயில் இல்லை, அங்க துர்க்கையும் இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்லயே வந்து பாருங்க மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் இருக்கு. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே. இந்த மாதிரி வந்து பாருங்க ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ரம்யமா இருக்கும் கேட்கறதுக்கே. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த ஸ்தோத்திரம் மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பாருங்க எந்த மனக்குழப்பம், மனக்கவலை, மன சஞ்சலம் எது இருந்தாலும் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியம், ஒரு துணிவு, ஒரு அசாத்திய நம்பிக்கை, நம்மளால எதுவுமே முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை கொடுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல வந்து பாருங்க பௌர்ணமி தோறும் அம்பிகைக்கு ஒரு அழகான சிவப்பு கலர் குங்குமம் வாங்கி நீங்க கொடுங்க அம்பிகை வழிபாட்டுக்கு, அம்பிகை பூஜைக்கு இவ்வளோ பெருசு வேண்டாம், இவ்வளோவே ஒரு சின்ன அழகான குங்குமம், அதுலேயும் வந்து அழகான சிவப்பு நிறம் இருக்கணும். இல்லைன்னா தாழம்பு குங்குமம் அப்படின்னு விற்கிது, அது வாங்கி கொடுங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், அட் the same time அழகான கலர், நல்ல அடர்ந்த அழகான சிவப்பு, அதில் நிறைய கலர் வருது. அந்த மாதிரி இங்கே வாங்கி கொடுக்கறது அம்பிகையினோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுக்கு ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அத்துணை மனக்குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் மன பிரச்சனைகளும் அறவே நீங்க பெற ஒரு உன்னதமான பரிகாரம் இது. வாழ்த்துக்கள்.